வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே காட்டுக்கு வந்தேன். நம்ம மாடெல்லாம் வந்து குட்டை மாடெல்லாம் காட்டில் இருக்குது. அதெல்லாம் வந்து வேறு இடத்துல நிறுத்தி கட்டிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். காலை வந்து கொண்டாந்து கட்டின உடனே நல்லா மேய்ஞ்சுது. திடீர்னு ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பச்சை பசேன்னு இருக்கிற பில்லையோட அந்த வரப்பில்லுகள் தான் வந்து மாடு நல்லா மேயுது. நம்ம காசர்கோடு கன்றுக்குட்டி வந்து அந்த மோவரையும் எல்லாத்தையுமே அவுத்து விட்டோம். சும்மாவே தான் அப்படி நின்றுட்டு இருக்குது. அந்த மூஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா மோரக்கயிறு போட்டு அந்த இடத்துல லைட்டாக புண்ணான மாதிரி இருந்தது. சரி அதை எடுத்து விட்டுறலாம், சும்மா தானே இருக்குது அப்படின்ட்டு அதையும் அவுத்து விட்டேன். அப்படியே காட்டுக்குள்ளே எல்லா இடத்துக்கும் ரவுண்ட் அடித்து நல்லா மேய்ஞ்சிக்குது. எனி டைம் சும்மாவே தான் இருக்கிறனால அது வயிறு ரொம்ப ஃபுல்லாகிற மாதிரியே தெரியல, ஆனால் மேய்ஞ்சிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எருமை கன்றுக்குட்டிக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். இது இன்னொரு காட்டுக்கு மாற்றியாச்சு இதைய. சரி இது இன்னொரு ஒரு மாதத்துல கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தவிடு பருத்தி கொட்டையெல்லாம் வைக்கலான்ட்டு வீட்டுக்கு பிடிச்சிட்டு வந்திருந்தேன். வீட்டிலேருந்து இப்போ இன்னொரு காட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன். அங்கே புல்லு நல்லா இருக்குது, பச்சை புல்லாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக. தென்னை மரத்துக்குள்ள நிழலாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. குட்டியெல்லாம் வந்து நம்ம கலப்பு தீவனம் போடுவோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்குது. இதுக்கு வந்து நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், தெவரக்குருணை இந்த மாதிரி பல தானியங்கள் கலந்தது வந்து காலையில் நேரம் போட்டு விடுவோம். அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. கூண்டு திறந்து விட்டோடனே எல்லாம் அந்த பக்கம் ஓடிச்சு அந்த கேஜுக்கு. இதில் இருக்கும்போது போட்டோம்னா இந்த ஆடுகளும் சேர்ந்து வயிறு நம்ம நிறையா சாப்பிடும், நமக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. அது போட்டு நம்ம விற்கிற குட்டிகளுக்கு மட்டும்தான் அது வைக்கிறோம். ஆடுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கோதுமை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விடுவேன். அது இப்போல்லாம் குட்டி கொஞ்சம் பெருசாகிருச்சு, அதனால் பால் அதிகமாக தேவைப்படாது. அதனால் ஆடுகளுக்கு ரொம்ப கம்மி பண்ணியாச்சு. பசுந்தீவனம் இதெல்லாம் தான் அதிகமாக கொடுக்குறோம். குட்டிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா அடர் தீவனம் கொடுத்துட்ருக்குறோம், எல்லாமே கலந்து. இப்போ தான் வந்து ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி தான் பூச்சி மருந்தெல்லாம் கொடுத்தோம். குட்டிகள்லாம் நல்லா தீவனம் எடுக்குது. வெயில் ஓவராக இருக்கிறனால தண்ணி மட்டும் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வைக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணாபுரம் தேருக்கு வந்திருந்தோம். வருஷ வருஷம் ரெண்டு நாள் மூணு நாள் வந்துடுவேன். இப்போ வெயில் ஓவராக இருக்கிறனால இன்றைக்கி தான் போனேன். போய் எல்லாம் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்தோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா எப்போத்தோட நிறையா வந்திருக்குது. அதாவது வருஷம் வருஷம் இப்படியே தான் நிறையா வந்திருக்குன்னே தான் சொல்லிகிட்ருக்குறோம். ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி நிறையா வந்திருந்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். இந்த காளையை வந்து வாங்கி கட்டிட்டாங்களாட்டிருக்கு. ரெண்டு கயிறு போட்டு கட்டியிருந்தாங்க. ஒரு பதினஞ்சு மாதத்துக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் அடுத்த கட்டுத்தாரைக்கு போயிருந்தேன். நம்ம ரமேஷ் அண்ணார் வந்து மாடெல்லாம் கொண்டு வந்து கட்டுத்தாரை போட்டிருந்தார். இதில் பார்த்திங்கன்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் வந்து எந்தெந்த வீடியோ நேர் வருதோ அந்தந்த பொருள் வேணும் அப்படின்னா மட்டும் அதுக்கு கால் பண்ணுங்கள். நிறையா நண்பர்கள் வந்து மாற்றி மாற்றி நம்பருக்கு கூப்பிட்றீங்க. ஒரு சிலர் என்னோடய நம்பர்னு நினச்சிட்டும் கூப்பிட்டுறாங்க. இது என்னோடய நம்பர் கிடையாது. இந்த கிடாரியும் பார்த்திங்கன்னா அவர்கிட்டயே தான் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச கிடாரி இது. நம்ம காளைக்கு தான் கொண்டு வந்து காளை சேர்த்திருக்காங்க, நம்ம காராம்பஸ் காளைக்கு. நல்ல குவாலிட்டியான சூப்பரான மாடு. இதில் யாராவது ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டே வந்தோம், எது எது எங்கே நல்லாயிருக்கு என்ன அப்படின்ட்டு. இது காசர்கோடு குட்டை மாடு. இது ஒரு ஆறு மாதம் டு ஏழு மாதம் என்ன இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கேட்கல. இந்த காளை உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் யாருது என்னன்ட்டு. ரொம்ப வருஷமாக நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய காளை தான், நல்ல காளை இது. இந்த வருஷம் தான் இந்த காளையை நான் பார்க்குறேன். இதுவுமே நான் வந்து இந்த டைம் தான் பார்க்குறேன். இதுவுமே நல்ல காளை தான். அந்த மாதிரி நிறையா வகையான காளை கன்றுக்குட்டி இது எல்லாமே வந்திருந்தது. அது பொடிக்கண்ணுக்கு தான் வருஷம் பூரா நிறையா வரக்கூடியது பொடிக்கண்ணுக்கு தான். நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி தேரில் வந்து நம்ம ஒரு பத்து மாதம் பதினஞ்சு மாதம் இருபது மாதம் அந்த ரேஞ்சில் இருக்கிற கன்றுக்குட்டிகளை நல்ல தரமாக இருக்கிற கன்றுக்குட்டிகளாக பார்த்து வாங்கி கம்பி வேலியெல்லாம் ஒரு அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரான்னு போட்டு விட்ருக்குறாங்க. அந்த ஏரியாலெல்லாம் கொண்டு போய் அப்படியே ஃப்ரீயாக விட்டுறாங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து நல்லா மேய்ஞ்சிதுனாவே கன்றுக்குட்டி நல்லா தெளிஞ்சு சூப்பராக வந்துடுது. பூச்சி மருந்தெல்லாம் கொடுத்து கொண்டு போய் விட்டாங்கன்னா நல்லா வந்து சேர்ந்துருது. அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தேருக்கு வந்து கொண்டு வந்து விற்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை அங்கேயே வியாபாரிகிட்ட கொடுக்குறவங்க, வளர்ப்பு கொடுக்குறவங்க அந்த மாதிரி இருக்காங்க. இதுதான் வந்து நல்ல வருமானமே. நம்ம எந்த செலவுமே கிடையாது. இந்த வருஷம் நம்ம வாங்கி விட்டோம்னா அடுத்த வருஷம் நம்ம விற்றுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காராம்பஸ் கன்று பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது எப்படி இருந்தாலும் நம்ம வாங்கியே தீரணும்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா கீழே மரம் இருந்துச்சு. சரி நமக்கு ஒத்து வராது அப்படின்னு விட்டுட்டேன். நல்ல குவாலிட்டியாக சூப்பராக இருந்தது. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் மரம் இருந்தங்காட்டி நம்ம வாங்க முடியல. நல்ல லட்சணமான கன்று. தேருக்குள்ளேயே எனக்கு பார்த்த உடனே பிடிச்ச கன்று காளைக்கன்றுனா இதுதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா செவலை மாடு இந்த தடவை வந்துருந்தது. நல்லா செம சைஸில் சூப்பராக வந்துருந்தது. இந்த மாடெலாம் உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியும்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் நேரில் பார்த்தப்ப நல்ல ஜைஜாண்டிக்கான சைஸு, நல்ல நீளம், நல்ல ஹைட்டு, சூப்பராக இருந்தது. பால் அளவீடு அதெல்லாம் எப்படின்னு நமக்கு தெரியல. பார்க்குறதுக்கு நல்ல சைஸாக இருந்துச்சு. இதுவும் அதே இடத்துல தான் இருந்தது, கொஞ்சம் தள்ளி இருந்துச்சு. அவங்களே தான் நினைக்கிறேன். இந்த மாடு பந்தலுக்குள்ளே இருந்துச்சு, அது வெளியில் இருந்தது.
நிறையா மாடு பார்த்திங்கன்னா மயில மாடு, காரி மாடு, காராம்பசு, செவலை அந்த மாதிரி பழைய டைப் மாடு நிறையா வந்துருந்து. இந்த படுத்திருக்கிற மாடுலாம் ரொம்ப சூப்பரான மாடு. அது இல்லாமல் கண்ணுக்குட்டிக்கு பாருங்கள், கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் காளைக்கன்று தான் எங்கேருந்து தான் கொண்டு வந்தாங்கன்னே தெரியல. காளைக்கண்ணாக இருக்குது. கெடாரி கன்று ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுவும் நல்ல மாடு. ஆனால் நேரம் மட்டும் கொஞ்சம் பத்தலை. ஆனால் நல்ல லட்சணமான மாடு. இந்த மாதிரி சைஸில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல் இந்த ஸ்டேஜில் இருக்கிறதெல்லாம் வந்து ரேக்லாக்கு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இது பூச்சிக்காலை. உடம்பு மட்டும் இன்னும் கொஞ்சம் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். நல்ல சைஸு. வெயில் தான் கொஞ்சம் ஓவராக இருக்குது. அதனால் நம்ம வந்து முழுசாக எல்லா இடத்துக்கும் இருந்து வீடியோ எடுத்து போட முடியல. நமக்கு ஓரளவுக்கு நல்லதாக தெரிஞ்சது, அதிகமாக கன்றுக்குட்டிகள் இருக்கிறது அந்த மாதிரி ஏரியாவில் மட்டும்தான் நான் எடுத்து போட்டிருந்தேன். எல்லாமே எடுக்க முடியல. நான் காமிச்சதில் இவ்வளோ தான் இருக்கும் அப்படிங்கிறது யாரும் நினச்சிடாதீங்க. இந்த மாதிரி இன்னொரு இருபது மடங்கு எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. நான் ஓரளவுக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன். ஆலாம்பாடி ஒருத்தர் ஒத்த வண்டி பூட்டி ஓட்டிகிட்டு போனார். இதுவும் பார்த்திங்கன்னா செவலை மாடு, நல்ல சைஸான மாடு, நல்லா திமிழ் அமைப்பு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம செவலை மாடு வாங்கணும் அப்படின்னு தேடி வரும்போது அதிகமாக செவலை மாடே அந்த வருஷம் இல்லை. இதெல்லாம் வண்டி ஏறுது. ரேக்லாவுக்கும் ஓட்டலாம், மணல் வண்டி, கரும்பு வண்டி அந்த மாதிரி இதுக்கும் ஓட்டலாம். இது எது எது ஜோடின்னு தெரில. அந்த காரியும் இந்த செவலையும் தான் ஜோடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரியல. அப்படியே வரிசையாக ஒரு கட்டு தரையாக பார்த்துட்டு போனேன். இங்கே தீவனம் எவ்வளோ போடுறாங்களோ இல்லையோ, தவிடு, பருத்தி கொட்டை, தெவரக்குருணை இதெல்லாம் ஃபுல்லாக வைக்கிறாங்க. டெய்லியும் வைப்பாங்களா இல்லை தேருக்கு கொண்டு வந்ததுனால இங்கே வச்சுருக்கிறாங்களா தெரியல. இப்போதைக்கு அதுகளுக்கு வைக்க புல், தட்டு, தவிடு, பருத்தி கொட்டை போட்டு வைக்கிறது தான் தீவனம். நிறையா மாடு பாருங்கள், மயில மாடு இதெல்லாமே நல்ல நல்லதாக நல்ல சைஸான மாடுகளாக வந்துருந்தது. நம்ம வாங்கணும்னு நினைக்கும் போது இத்தனை உருப்படி வர்றதில்லை. இது வந்து ஒரு காராம்பஸ் காளை. ஒரு இருபது மாதம் இந்த ரேஞ்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். இருபது இருபத்தஞ்சி மாதத்துக்குள்ளே இருக்கும். செயின்லாம் போட்டு நல்லா ஒரு அழகாக கொண்டு வந்திருந்தாங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மாடாக தெரியுது எல்லா பக்கமுமே.
இதெல்லாம் பாருங்கள், ஒரே தரத்தில் ஒரு நார்மலான சைஸில் ஒரே சைஸாக பார்த்து பொறுக்கி கொண்டு அந்த மாதிரி கொண்டு வந்துருக்குறாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அவங்க அவங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி பந்தல்லாம் போட்டு நிழல்ல கட்டிக்கிறாங்க. முடியாதவங்க வெயிலில் கட்டிடுறாங்க. நாட்டு மாடுகள் எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் தாங்கிக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சுற்றி பார்க்குறதுக்கு தான் நம்மளால் முடியல, வெயில் ஓவராக இருக்கிறனால. யாராவது பார்க்கணும் அப்படின்ட்டு இதுக்கப்புறம் போனீங்கனாலும் காலையில் நேரமாக கிளம்பி போயிட்டிங்கன்னா மத்தியானம் வெயிலுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு ரவுண்டு பார்த்துர்லாம். வெயில் வந்துச்சுன்னா நம்ம அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்க்க முடியறதில்ல. நாங்களே காலையில் ஆறு மணிக்கு கிளம்பி போனோம். இருந்தாலும் நாங்கள்லாம் பார்த்து முடிக்கும்போது நல்லா வெயில் வந்துருச்சு. இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா மணி ஒரு பதினொன்று டு பன்னெண்டு இந்த ரேஞ்ச் இருக்கும். நல்லா வெயில் சுருன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ரெண்டு செவலக்காலை ஒட்டுக்கா ஜோடியாக கட்டியிருந்தாங்க. அது நம்ம ஈரோட்லேருந்து தான் வந்திருக்கு. இந்த செவலை மாடெல்லாம் பாருங்கள், நல்ல சைஸு. நம்ம தேடும்போது இந்த மாதிரி மாடு கிடைக்கிறதில்ல. ஆனால் விலை வந்து அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து கேட்டுக்குங்க. கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது. சொல்கிறது தான் அவ்வளோ சொல்கிறாங்களான்னு எனக்கு தெரியல, கொடுக்குறது எப்படி கொடுப்பாங்கன்ட்டு. பொருளுக்கு தகுந்த விலை இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருந்ததுன்னா அதுக்கான ரேட் இருக்குது. குவாலிட்டி கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த ரேட் இருக்குது. குவாலிட்டி மட்டும் இல்லை, சைஸு எல்லாத்தையும் வச்சு தான் அந்த ரேட் சொல்கிறாங்க. என்ன சந்தைக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு நூறு மாடு வரும். இங்கே ஆயிரக்கணக்கான மாடு இருக்குது. அதில் பல மாட்டை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கலாம். இந்த கன்று பார்த்திங்கன்னா காராம்பஸ் கன்று தான். இப்போவே வந்து மண்டி போட்டுட்டு கொம்பை போட்டு இந்த இடி இடிக்குது. இன்னும் பெருசாச்சுன்னா இதெல்லாம் என்ன பண்ணும்? இது பாருங்கள், வெளார் கொம்பு மாடு, மான் கொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க. நல்ல கொம்பு வளர்ந்துருக்கு. அந்த மாட்டினோட வயசுக்கு அந்த கொம்பு பாருங்க எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்ட்டு. அந்த கொம்பை வந்து அவங்க எதுவுமே இது வரைக்கும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால் சூப்பராக வந்துருச்சு. இயற்கையாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வண்டி ஏறுது. இது ரெண்டும் நம்ம மாம்சு தான். இது ரெண்டும் கொடுத்துட்டாரு. இதுவும் தேருக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. காராம்பஸ் கெடாரி பாருங்கள். காராம்பஸ் மாடுமே ஓரளவுக்கு நிறையா வந்துருந்தது. காரி மாடு, காராம்பஸ் மாடு, செவலை, மயிலை, அந்த மாதிரி நல்லா பால் அதிகமாக இருக்கக்கூடிய மாடுமே நிறைய இருந்துச்சு. இன்னும் ஒரு வாரத்துக்கு எப்படியுமே எல்லாம் சந்தையில் அப்படியே வச்சுருப்பாங்க. விற்றது போக மீதி இருக்கும். எல்லாமே விற்றுறாது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுக்கிட்டே இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாம்சது தான். இது யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். குறா காளை இருக்குது, செவலை காளை இருக்குது, காராம்பஸ் காளை இருக்குது, மயில காளை இருக்குது, மயில மாடு இருக்குது, செவலை மாடு இருக்குது, சின்ன சின்ன கன்று இருக்குது. நம்ம நண்பர் இன்னொன்று பக்கத்துலேயே இருக்குது. இது இந்த வீடியோக்குள்ளே இருக்கிறது எது வேணுனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த செவலைக்காளை நம்ம ஒன்று ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம், அதே ஜெராக்ஸில் இருந்துச்சு, அதனால் அதை பார்த்தேன். இது காராம்பஸ் காளை, நல்ல தலை. இது நம்மளது கொடுத்த அந்த காராம்பஸ் காளை டைப்லேயே இருக்குது. இது வந்து ரெண்டு பல் மயிலக்காளை, நல்ல குவாலிட்டியான காளை. பல் போடாத காளையாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாங்கியிருக்கலாம். நம்மளதும் ரெண்டு பல்லையே காளை இருக்குது அப்படிங்கிறனால ரெண்டு காளையை வச்சு நமக்கு யூஸ் இல்லை. இது வந்து குறா காளை. இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கிற காளை தான். இது நல்ல ஜைஜாண்டிக்கான சைஸு. அதுக்கப்புறம் அடுத்த இடத்துக்கு வந்தோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா மயில மாடெல்லாம் நிறையா கட்டியிருந்தாங்க, நல்ல நல்லதாக. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பந்தல் போட்டு பந்தலுக்குள்ளே அங்கங்கே நெருக்க நெருக்கமாக எல்லாமே எல்லாம் கட்டிக்கிட்டாங்க. வெயில் இல்லாமல் எல்லாம் நிழல்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு பண்ணது எவ்வளவோ பரவாயில்ல. இந்த மாடெலாம் பார்த்திங்கன்னா சூப்பரான மாடு. இது செனையா எத்தனை மாதம் செனை அப்படிங்கிற டீட்டெயிலாம் தெரில, யாருதுன்னு கூட தெரியல. ஆனால் மாடு நல்ல மாடாக இருந்துச்சு. பார்க்க பார்க்க வந்து நமக்கு தீரவே மாட்டேங்குது, நிறைய இருந்துகிட்டே இருக்குது. நான் சின்ன சின்ன கிளிப்பிங்காக எடுத்து போட்டதே பாருங்கள் எவ்வளோ எடுத்து போட்டிருக்கேன்ட்டு. நான் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு அரை நாள் வேணும். இது ஃபுல்லாக பொறுமையாக நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, எல்லாத்தையும் நின்று நிதானமாக பார்க்கணுன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி வந்துக்குங்க. எல்லாமே நல்லா பெரும் பெரும் மாடாகவே இருக்குது பாருங்கள். இது அதுக்கு பக்கத்துக்கு அடுத்தார நல்ல நல்ல மாடுகள்லாம் நிறையா வந்துருந்துச்சு. இதை பார்த்து முடிச்சுட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தியல் ஒன்று வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு ஆட்டோ வாங்கினதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்மளதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றா வந்து வெல்டிங் போயிடும், இல்லை மரக்கைப்பிடியாக இருந்தால் பிடுங்கிட்டு பிடுங்கிட்டு வந்துடும். இது முன்னேருந்தே வந்துகிட்ருக்கும் போல். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹார்ட்வேர்ஸ் கடையிலலாம் கிடைக்கிது, நல்லா லைஃப் வருது அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வந்து ஆட்டோ வாங்கினதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க. அதனால் ஒரு வீடியோ கிளிப்பிங் எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் சரி கிளம்பலாம் அப்படின்னு நம்ம கார் இருக்க இடத்துக்கு வரும்போது இந்த மயில மாட்டை பார்த்தேன். இதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் நம்ம திருப்பூரில் ராக்கியாபாளையத்தில் அந்த கார்த்தி அண்ணாவர்கிட்ட வந்து ஒரு காரி மாடு ஒன்று சூப்பராக வாங்கி கொண்டு வந்து கட்டினார். நல்ல ஜைஜாண்டிக் சைஸாக இருந்தது. நல்ல குவாலிட்டியான மாடு, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கால் அணைக்க தேவையில்லைன்னு சொன்னாங்க. சரி, அதையும் ஒரு வீடியோ கிளிப்பிங் எடுத்து போட்டேன். யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. இது வந்து தேர் திடலில் தான் இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.